அமெரிக்க வெள்ளை மாளிகையின் நுழைவு வாயிலில் கார் மோதி விபத்துக்குள்ளானது. trump வெள்ளை மாளிகையில் இருக்கும் போதே இந்த சம்பவம் அரங்கேறியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தை போல் மற்றொரு அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. உண்மையில் அங்கு என்ன நடந்தது பார்க்கலாம். அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை அதி உயர் பாதுகாப்பு கொண்ட வளாகம். இங்கு நவீன பாதுகாப்பு அம்சங்களுடன் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அலுவலக நேரத்தில் வெள்ளை மாளிகையில் trump இருப்பது வழக்கம் என கூறப்படுகிறது. சமீபத்தில் வெள்ளை மாளிகை நோக்கி அதிவேகத்தில் வந்த கார் ஒன்று பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருந்த தடுப்புகளின் மீது மோதியது. இதனையடுத்து கார் ஓட்டி வந்த நபரை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். பின்னர் வெள்ளை மாளிகையில் கூடுதலாக போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் america வெள்ளை மாளிகை அருகே மர்ம நபர் ஒருவர் திடீரென துப்பாக்கி சூடு நடத்தினார். இந்த துப்பாக்கி சூட்டில் மேற்கு வர்ஜீனியாவைச் சேர்ந்த தேசிய காவல்படை வீரர்கள் 2 பேர் பலத்த காயமடைந்தனர். தற்போது இருவரும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். துப்பாக்கிச் சூடு நடத்திய நபரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தியதில் இவர் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர் என்பது தெரியவந்தது. ஏற்கனவே வெள்ளை மாளிகைக்கு கார் மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் அடங்காத நிலையில் தற்போது வெள்ளை மாளிகைக்கு அருகே நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பேசிய அதிபர் trump, துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் மிகவும் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்றும், துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர்களை கடவுள் ஆசிர்வதிப்பார் என கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், பாதுகாப்பு படை அதிகாரிகள் உண்மையிலேயே சிறந்த மனிதர்கள் என்றும், அமெரிக்க அதிபராக நான் உங்கள் அனைவருக்கும் ஆதரவாக இருப்பேன் என்றார்.